இப்போ இது அருவருப்பெல்லாம் செய்கிறவங்க ஒரு ஆட்சி செய்கிற இடத்திலோ ஒரு ஆட்சியாளர் இடத்திலோ ஒரு அதிகார சிங்காசனத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க. நீங்கள் என்ன அவங்களுக்கு ரொம்ப உசுறு, பதவி, பட்டம், பணம், பகட்டு, அதிகாரம், இதையெல்லாம் அவர்களுடைய இந்த இடத்துல அவங்க இருக்கிறாங்க. செய்த காரியமாக இப்படிப்பட்ட காரியம் உனக்கு அருவருப்பாக தெரிகிறதா, இல்லை இது ரொம்ப அனுகூலமான ஒரு தொடர்பை வச்சுக்கிறீங்களா? இஸ்ரவேலருக்கும் பெலிஸ்தர்களுக்கும் இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கும் அருவருப்பானவர்கள். அந்த மாதிரி யாருன்னா இருக்காங்களா உங்களுக்கு? பரிசுத்த குலைச்சல்ல மொடா குடிக்காரன், நல்ல துன்மார்க்கன், அவன் எத்தனையோ கொலை பண்ணியிருக்கான். அவன் கொலை வழக்கெல்லாம் உள்ளே போயிட்டு வந்திருக்கிறான். நல்லா தெரியும் துன்மார்க்கன், கூலிப்படை தலைவன். இப்போ அவன் ஏதோ ஒரு இடத்துல போய் அவன் இன்னைக்கு பெரிய தலைவனாக மாறிட்டான். அவன் நம்மெல்லாம் பார்த்தாலே நம்மெல்லாம் என்ன செய்யணும்? ரத்த பிரியனை கர்த்தர் அருவருக்கிறார் வேதம் சொல்லுகிறது. அந்த அண்ணன் நொன்னு அவனை கூட்டின்னு வந்து வீட்டில் ரிப்பன் வெட்டுறது, அவனை கூட்டின்னு வந்து வீட்டை தர, ஏன்னா பிரபலியமாக இருக்கிறான் இல்லையா துன்மார்க்கன். சங்கீதம் 50 சொல்லப்படுகிறது, துன்மார்க்கோடு நீ கை கோத்து போய் கொண்டிருக்கிறாய், என்ன அதிகாரம் இருக்குது என் பிரமாணங்களை எடுத்து உரைக்க? உன் ஜபத்துக்கு நான் செவி கொடுப்பதில்லை. இதனாலும் உங்கள் ஜபங்கள் தடைப்படும், வீண் அலைச்சலுக்குள்ளே போக வேண்டியதாக இருக்கும். பாவியாக ஒரு மனுஷன் பெரிய நன்மையை கெடுத்து போடுவான். இப்படி தான் ஒருத்தன் அண்ணன் ஒன்னன் போய் சம்மந்தமே இல்லாத ஒருத்தனை கொண்டு வந்து வீடு பிரதிஷ்டைக்கு அவனை கொண்டு வரான். ஆசாரியர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஸ்தானாதிபதிகளுக்கெல்லாம் ரெண்டாவது இடம் தான், அவங்களுக்கு தான் முதல் இடம். அவன் ரிப்பன்லாம் வெட்டி பார்த்துட்டு கடைசியில் டாக்குமெண்ட்டை தூக்கின்னு போயிட்டான். அவன் இந்த இடம் எனக்கு வேணும், நீங்கள் எனக்கு கொடுத்துருங்க, கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு இன்னும் அலைச்சல் அலைய வச்சுன்னு இருக்கான். தேவையில்லாத போகிற பேயை கூப்பிட்டு வந்து விட்டுட்டு பாருங்க, யாருக்கெல்லாம் முக்கியத்துவம்? உலக சிநேகிதம், துன்மார்க்கனுக்கு, பாவிகளுக்கு, பரியாசக்காரனுக்கு, இஸ்ரவேலுக்கும் பெலிஸ்தருக்கும் எந்த விதத்திலையும் உறவு இருக்கக்கூடாது. அபிஷேகம் எதுக்கு கொடுக்கப்படுகிறது? அந்நிய நோக்கத்தை வாழ்க்கையில, சமுதாயத்தில் எல்லாத்துலையும் அந்நிய நோக்கத்தை முறிச்சு கொண்டே வரணும். அபிஷேகம் கொடுக்கப்படுற நோக்கம் என்ன? தேவ சாயல் அற்றதை நீங்க வரவேற்க கூடாது வாழ்க்கையில. அவங்க எப்படி ரட்சிக்கப்படுறதுன்றது மாதிரிலாம் அதிக பிரசங்கத்தனமெல்லாம் வச்சுக்கொள்ளக்கூடாது. தேவ சாயல் அற்றதை நீங்கள் உற்சாகப்படுத்தக்கூடாது. அப்படி உற்சாகப்படுத்தினீங்களாக்கா தேவ சாயல் அற்று தேவ செய்தியை கொடுக்குற ஜனங்களும் இருக்கிறாங்க. அதுதான் ஏவாள் சர்ப்பத்திற்குள்ள மோசம் போனது. தேவ சாயல் இருக்காது, தேவ செய்தி கொடுப்பாங்க, தேவனுக்கு ஊழியம் செய்வாங்க. தேவ சாயல்னா என்ன? அவரை போல இருக்கணும். பரிசுத்தத்தில் அவரை போல யாராவது இருக்க முடியுமா? கிருபையில், இரக்கத்தில், அன்பில், சுபாவத்தில்.